Murungaikeerai Kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து தண்ணியில் நல்லா வேக வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். பருப்பு இப்போது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கு. நம்ம இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முருங்கையை வாஷ் பண்ணியே போடுங்க. ஏன்னா நம்ம வந்து மரம் வச்சுருப்போம் இல்லையா, முருங்கைக்கீரை மரம் பக்கத்தில் எப்படி இருந்தாலும் டஸ்ட் அது இதுன்னு இருக்கும். அதனால நம்ம வாஷ் பண்ணியே போடலாம். ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கன்னா கூட போதும். போட்டுட்டு அதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. இப்போது அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். மெயினாக வந்து லேடிஸ்க்கு வந்து முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது, பசங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இது நீங்கள் வாரத்தில் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட போதும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்த பிற்பாடு அது ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா கீரை ரொம்ப வேக தேவையில்லை. இந்த அளவுக்கு வெந்த பிற்பாடு ஆஃப் பண்ணிவிடுங்க. உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பொடியாக நறுக்கின வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு அளவுக்கு பூண்டு. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கடுகு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிற்பாடு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பூண்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவை வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஃப்ரை ஆன பிற்பாடு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதங்கட்டும்.
இது நல்லா வதங்கின பிற்பாடு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கீரையில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இப்போ டேஸ்டியான முருங்கைக்கீரை கூட்டு ரெடி. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you. கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.